KALAI ASTRO channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோல வந்து குரு சிவராஜ் யோகத்தை பத்தி பார்க்க போறோம். அதாவது வருகிற ஜூன் பதினாலாம் தேதி பாத்தீங்கன்னா சூரியனானவர் வந்து ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு வந்து இடப்பெயர்ச்சி ஆகிறார். மிதுன ராசிக்கு வர்ற சூரியன் பாத்தீங்கன்னா ஒரு மாத காலம் குருவோட தங்கி மிதுன ராசியில் பிரவேசிப்பார். இதனால குரு சிவராஜ் யோகம் பாத்தீங்கன்னா அனைத்து ராசி பெருமக்களுக்கும் ஏற்படுகிறது. இந்த குரு சிவராஜ் யோகத்தினால பாத்தீங்கன்னா அனைத்து ராசி பெருமக்களுக்கும் நன்மைகள் பாத்தீங்கன்னா நிறைய நடக்கும். அது என்னென்ன நன்மைகள் என்பது இப்ப நம்ம டீட்டெயிலா ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னால குரு சிவராஜ் யோகம்னா என்ன அப்படிங்கறத தெரிஞ்சுக்கணும். எந்த ராசியில வந்து சூரியனும் குருவும் இணைந்து இருக்கிறார்களோ அந்த ராசியில பாத்தீங்கன்னா குரு சிவராஜ் யோகம் ஏற்படுகிறது. இந்த குரு சிவராஜ் யோகத்தினால பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ராசிக்கும் அந்தந்த ஸ்தான பலத்திற்கு ஏற்ப பாத்தீங்கன்னா இந்த சிவராஜ் யோகம் பாத்தீங்கன்னா நற்பலன்களை செய்யும். அடுத்து குருவானவர் பாத்தீங்கன்னா எப்பொழுது சூரியனுடைய நட்சத்திர சாரத்துல இருக்கிறாரோ அந்த சமயத்துல சூரியனானவர் பாத்தீங்கன்னா குருவினுடைய நட்சத்திர சாரத்துல இருந்தார்னா நட்சத்திர சார பரிவர்த்தனை ஏற்படும். இந்த நட்சத்திர சார பரிவர்த்தனையால பாத்தீங்கன்னா குரு சிவராஜ் யோகம் ஏற்படுகிறது. இந்த குரு சிவராஜ யோகத்தினால பாத்தீங்கன்னா நிச்சயம் வந்து அவர்கள் இருக்கக்கூடிய ஸ்தான பலத்திற்கு ஏற்ப பாத்தீங்கன்னா நிச்சயம் நற்பலன்கள் அனைத்து ராசி பெருமக்களுக்கும் நடக்கும். அடுத்து மூன்றாவதாக குருவானவர் பாத்தீங்கன்னா எப்பொழுது சூரியனுக்கு சமசப்தமாக வருகிறாரோ அந்த சமயத்துல பாத்தீங்கன்னா குரு சிவராஜ யோகம் ஏற்படும். அதாவது குருவினுடைய ஏழாம் பார்வை பாத்தீங்கன்னா சூரியன் மேல விழுகும், சூரியனுடைய ஏழாம் பார்வை பாத்தீங்கன்னா குருவின் மேல விழுகும். இதனால குரு சிவராஜ் யோகம் ஏற்படும். இந்த சிவராஜ் யோகம் பாத்தீங்கன்னா மற்ற அமைப்பை காட்டிலும் அதிக அளவு நற்பலன்கள் பாத்தீங்கன்னா அனைத்து ராசி பெருமக்களுக்கும் இந்த சிவராஜ் யோகம் செய்யும். உங்களுடைய ஜாதகத்துல தற்போது குரு தசையோ குரு புத்தியோ அல்லது சூரிய தசையோ சூரிய புத்தியோ நடந்துச்சுன்னா இப்ப நான் சொல்லக்கூடிய நற்பலன்கள் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சமயத்தில் நிச்சயம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இனி ஒவ்வொரு ராசிக்கும் இந்த சிவராஜ் யோகத்தினால வந்து என்னென்ன நற்பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத நம்ம இப்ப பார்ப்போம். மேஷ ராசி நேயர்களே, இந்த குரு சிவராஜ் யோகம் பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் ஏற்படுகிறது. இந்த குரு பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஒன்பது மற்றும் பன்னிரெண்டாம் இடத்துக்குரிய அதிபதி. அதே நேரம் இந்த சூரியன் பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்து அதிபதி. இந்த ஐந்து ஒன்பது அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு திரிகோணாதிபதிகள். அவர்கள் நிச்சயம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நற்பலன்களை அதிகம் செய்வார். இவர்கள் இருவரும் பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருந்து சிவராஜ் யோகத்தை ஏற்படுத்துகிறார். இதனால நிச்சயம் பாத்தீங்கன்னா நீங்க செய்கின்ற எல்லா முயற்சிகளிலுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெற்றிகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அரசாங்க காரியங்கள்ல பாத்தீங்கன்னா அனுகூலங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அரசாங்கம் சம்பந்தமான எந்த ஒரு முயற்சிகளுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு பலிதமாகக்கூடிய வாய்ப்புகள் அதிக அளவு இருக்கிறது. பூர்வீக சொத்துக்கள்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து போவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இப்பொழுது நீங்க உங்களுடைய இடத்துக்கு சம்பந்தமான ஏதாவது பிரச்சனைகள் நீங்க அரசாங்கத்திடம் இருந்துச்சுன்னா நிச்சயம் உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. பட்டா இந்த மாதிரியான விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமான பலன்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. பத்திரப்பதிவுல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே விலகி உங்களுக்கு சுமூகமாக பத்திரப்பதிவு நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் அதிக அளவு இருக்கிறது. ஆன்மீக உணர்வு பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதிக அளவு வந்து போவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. சுற்றுலா சென்று வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. பெரும்பாலும் இது ஆன்மீக சுற்றுலாவாக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இந்த நேரத்துல கும்பாபிஷேகம் சம்பந்தமான விழாக்கள்ல வந்து கலந்து கொள்வதற்கான வாய்ப்பு உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். அதிக அளவு பாத்தீங்கன்னா தான தர்மங்கள் செய்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதே மாதிரி மற்றவர்களுக்கு பாத்தீங்கன்னா படிப்பதற்காக உதவி செய்வதற்கும் நீங்க முன் வருவீர்கள்.
புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வருவதற்கான வாய்ப்பு இந்த மாதத்தில் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். தந்தை வழி சொத்துக்கள் மற்றும் பூர்வீக சொத்துக்கள் மூலமா பாத்தீங்கன்னா உங்களுக்கு லாபங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. முடிந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா உங்களுடைய சொத்துக்கள்ல எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த மாதத்துல நீங்க அரசாங்கத்திடம் அணுகினால் நிச்சயம் உங்களுக்கு தீர்வுகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த சிவராஜ யோகம் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல ஏற்படுறதுனால இந்த நேரத்துல நீங்க எந்த ஒரு முயற்சிகள்ல ஈடுபட்டாலும் உங்களுக்கு வெற்றி வெற்றி என்பது மட்டும்தான் உங்களுடைய காதுகள்ல கேட்கும். அதனால தைரியமாக எந்த ஒரு செயல்கள்லையுமே பாத்தீங்கன்னா ஜூன் பதினாலாம் தேதியிலிருந்து ஒரு மாத காலகட்டத்துல நீங்க இறங்கலாம். அதனால நிச்சயம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் கிடைக்கும். மனதில் இருந்த பயம் எல்லாமே நீங்கி தெளிவு பிறப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஒரு தைரியம், ஒரு தன்னம்பிக்கை, இது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிச்சயம் இந்த ஜூன் பதினாலாம் தேதிக்கு பிறகு பாத்தீங்கன்னா கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆக இந்த சிவராஜ யோகத்தினால பாத்தீங்கன்னா மேஷ ராசிக்காரர்கள் தன்னுடைய சொத்துக்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்த்து கொள்வதற்கு ஒரு வாய்ப்பாக இந்த மாதம் அமையும். அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. Thank you.